அடுத்த நிகழ்ச்சியாக இம்மலரை அலங்கரிக்க லூஸ் மாஸ்டர் புகழ் ஐசக் இன்பராஜா அவர்கள் வழங்கும் விசடத்துளி. ஆமாம் ரசிகர்களே, இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் ஐரோப்பா நாடுகளிலும் தமது நகைச்சுவையால் எல்லோரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைத்த நகைச்சுவை வித்தனர் தரும் நகைச்சுவை விருந்து இம்முறையும் இதோ.
மச்சான், இந்த பொம்பளைய கட்டுறோன்னு கொடுத்து வச்சவனடா. என்ன கட்ட சொன்னா நானே சீதனம் கொடுத்து கட்டுவேன்.
அது தேவதையடா. அத கல்யாணம் கட்ட எங்களால முடியாதுடா.
அவள்ட கையில ஒருக்கா தொட விட்டா காணும், எவ்வளவு காசுன்னாலும் கொடுக்குறேன்.
ஐயோ, எனக்கு ஒருக்கா கன்னத்துல கன்னத்துல தடவை விட்டா எவ்வளவு காசு வேணும்னாலும் கொடுப்பேன்.
என்னடா கன்னத்துல? அதானே பார்த்தேன்.
எவ்வளவு காசு கொடுப்பீர்கள்?
இந்த ஆள் நாங்க காய்ச்சி தான் கேட்டுக்கொண்டு இருக்குது போல.
அண்ணே, நீங்க அவ சொந்தக்காரரு.
சொந்தமும் இல்ல பந்தமும் இல்ல என்ற பேர் பந்தயம் பரமசிவன்.
எஞ்ச வேர் வெந்தயம் வெங்கடேஸ்வரன்.
ஏன் வெந்தயக்காரன் நல்லா வைப்பியலோ?
சரியா சொன்னீங்க.
எந்த பேர் செத்தல் செந்தாமரை.
ஏன் செத்தல் வியாபாரம் செய்த நீரோ?
சரியா சொன்னீங்க.
வெந்தயம் வெங்கடேசன்.
ஓ சொல்லுங்க வந்தேன்.
செத்தல் செந்தாமரை.
ஓ,
உங்களுக்கு அந்த பொம்பளையின் கையை தொட வேணும், கன்னத்தை தொட வேணும், அவ்வளவுதான்.
அவ்வளவு அவ்வளவுதான் அண்ணன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அண்ணே, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒண்ணுமே கேட்கல.
அதுக்கு மேல ஒண்ணும் வேண்டாம்.
நான் ஒழுங்கு பண்ணுறேன். எவ்வளவு காசு தருவியல்?
ஆளுக்கு 1000 2000 தான்.
கையையும் காலையும் தொடுகிறதண்டா 2000 காணும். ஆனா கையையும் கன்னத்தையும் தொடுகிறதண்டா 1000 கூட 3000 தர வேணும்.
ஆக இந்த கண்ணத்தை தொடுறதுக்கு ஆளுக்கு 500 கூட அப்ப என்ன?
கூட.
ஆளுக்கு 1500 தானே. அரிய சந்தர்ப்பம், இதை விடக்கூடாது. அண்ணே தாரம்
3000.
வெந்தயம் செத்தல்.
ஓ அண்ணன்.
ஓ
வியாழக்கிழமை 3 நாள் கழிச்சு வார வியாழக்கிழமை இதே இடத்துல வாருங்க.
ஓ இதே
நான் ஒழுங்கு பண்ணு.
ஒழுங்கு இருக்கு, நல்ல விஷயம்.
சரியோ?
ஏதாவது அடிவுத பண்ற மாதிரி இருக்குமோ?
வெந்தயம் செத்தல் என்ன நம்புங்கோ, பயப்படாம போய் பாருங்க.
ஆ
எப்படி என்ன நம்புறது?
இங்க வேர் வெந்தயம் செத்தல், நீங்கள் அந்த பொம்பளைன்ற கையையும் கன்னத்தையும் தொட வேணும். தொட வச்சால் நீங்கள் எனக்கு 3000 தாரீர்கள், இல்லை என்றால் நான் 3000 தாரேன்.
ஓ அப்ப நம்புறோம்.
அப்ப நம்புறோம். வா.
வா ஓ
மிஸ், என்னுடைய பேர் பந்தயம் பரமசிவம்.
ஹலோ, என்னுடைய பேரு புஷ்பம்.
ஓ புசுப்பா, நான் ஒரு அலுவலா வந்தனா, நான் ஒரு ஞானவான். நான் என்னத்தை சொன்னாலும் அது நடக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்தொண்டு வர இருக்குது, அதுதான் நான் உங்களை தேடி வந்தனா.
என்ன ஆபத்து?
ஐயோ புசுப்பா, வார வியாழக்கிழமை கிடையில உங்களுடைய அன்பு கரங்களும் உங்களோட தக்காளி பழ கன்னமும் கல்லா போக போகுது, கல்லா போக போகுது.
பேக்காட்டுறியால் நீங்கள் என்ன கௌதம முனிவரா என்ன கல்லாக்குறதுக்கு?
நீங்கள் நம்ப மாட்டீர்கள் எனக்கு தெரியும். இப்படித்தான் நாட்டில இருந்து ஒண்ட வெளிநாட்டுக்கு வராது என்றன். அது வந்தது. நாட்டில வீட்டில சுகமா இருந்தது, வெளிநாட்டில ரோட்டில கார் அடிச்சு காட்டில மூட்டில காயப்பட்டு இப்ப வாட்டில பாட்டில கிடக்குது. மிஸ் புசுப்பா, நான் சொன்னபடி உன்னுடைய கையும் கன்னமும் கல்லா போக இல்லை என்றால், அதை நீர் நம்பவில்லை என்றால், வார வியாழக்கிழமை திரும்பவும் இந்த வீட்டை வாரன். அப்படி கல்லா போயிருந்தால் நீர் எனக்கு 1000 தர வேணும்.
அப்படி கல்லாட்டி நீங்க எனக்கு 1000 தர வேணும்.
நிச்சயமாக 1000 தருவேன். சரி, பந்தயம் வார வியாழக்கிழமை 10 மணிக்கு 10 o'clock நான் வருவேன், நான் வருகிறேன்.
சரி, பந்தயம் வார வியாழன் 10 மணி 10 o'clock.
வெந்தயம் செத்தன், நீங்கள் இதிலே ஒரு 5 நிமிஷம் நில்லுங்கோ.
ஆ ஆ
நான் வீட்டை போய் அவவோட வடிவா கதைச்சு போட்டு வந்து உங்களை கூட்டிக் கொண்டு போறேன்.
ஆ ஆ ஆ ஆ 5
சரியோ.
ரெண்டோனுங்க.
இல்ல, கொஞ்சம் 10 நிமிஷம் நிக்கிறோம், ஆறுதலா போய் காய்ச்சிட்டு வா. ஓ
மிஸ் புஷ்பா, நான் சொன்னபடியே கையும் உம்முடைய கன்னமும் கல்லா போச்சுது. நீர்தான் 1000 தர வேணும். எடும் 1000.
நீங்களே தொட்டு பாருங்க, அப்படியே தான் இருக்குது. நீங்க தான் 1000 தர வேணும்.
என்ன அப்படியே கருங்கல்லு மாதிரி கிடக்குது? நீர்தான் 1000 தர வேணும்.
உங்களுக்கு சந்தேகம் வந்தா வேற யாரு கூப்பிட்டு தொட்டு பார்க்க சொல்லுங்க.
வேற யார கூப்பிடுறது? சரி, உதில போய் யாரன் நின்றா ரெண்டு பேரை கூட்டிக் கொண்டு வாரன். உம்முடைய கன்னத்தையும் கையையும் அவரிட்ட காட்டும். அது என்ன சொல்லுகிறமோ பார்த்து முடிவெடுத்து நான் 1000 தாரேன். சரி, கூட்டிக் கொண்டு வாரேன்.
சரி, போட்டு வாங்க.
ஏய், இந்த வாராடா.
வரேன் வரேன்.
வா வா வா.
வெந்தயம் செத்தல்,
ஆ ஆ
ஆமாம்,
நான் சொன்னது மாதிரி கையில தொடலாம், கன்னத்துல தொடலாம்.
ஆ ஆ ஆ
காசெல்லாம் ரெடி தானே?
ரெடி. இங்க இருக்கு அந்த.
ஆ இருக்கு இருக்கு.
பாருங்கோ. வெந்தயம் செத்தல்.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
மிஸ் புசுப்பா, நீங்கள் ஒருக்கா இவவின்ற கையையும் கன்னத்தையும் தொட்டு பார்த்துட்டு அது என்ன மாதிரி இருக்குதுன்னு எனக்கு சொல்லுங்க.
ஓ ஓ ஓ சரி.
சரியோ?
அவ்வளவுதானே சொல்றோம். நான் சொல்றேன். நான் தொட்டு பாரு.
ஆ
சரிப்பா.
ஆ
சும்மா இரு.
அண்ணே,
எப்படி இருக்குது?
அது சொல்லு,
சொல்லேதான்
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கடா.
அத சொல்லேதான் என்ன
அது சொல்லேடா அண்ணே.
அதுலதான விஷயமே இருக்குது. நல்ல கடுங்கல்லு மாதிரி கிடாக்கே,
கருங்கல் மாதிரியா பஞ்சு போல மென்மையா இருக்கண்ண.
அண்ணே போச்சு மாதிரி இருக்கு அண்ணே, சாஃப்டா இருக்கு.
மென்மையா இருக்குது.
மென்மையா இருக்கு.
சரி.
சரி, இந்த பந்தயத்தின்படி 3000 தாருங்கோ.
ஓ தாரம் தாரம்.
விடு.
சரி.
எடுங்கோ 3000.
தாங்க.
சரியா இருக்கோ?
உள்ளுக்க கணக்க தார்கள் இருக்கு பாருங்க பிரிச்சு.
மிஸ் புசுப்பா அவ சொல்லி போட்டுனா மென்மையாத்தானாம் இருக்குது. நான் பந்தயத்துல தோத்து போனேன். இந்தாரும் 1000. நான் வாரம் இந்திய லெவல் முடிஞ்சது, விடுங்கோ.
அக்கா அவரே உங்களுக்கு காசு தரணும்.
இல்ல, அவர் என்னோட பந்தயம் பிடிச்சவர். என்ன கண்ணமும் கையும் கல்லா போகணுமாண்டு அதான் தோத்துட்டார்.
ஓ
இப்ப 1000 தந்தவர்.
ஒடே
பந்தயம் பரவசம் எங்களுக்கு சுத்திட்டார்.
இன்றைக்கு பந்தயம் பரமதேட்ட பந்தாடி விடுறோம் பாருண்டாக்கு. டேய் வாடா.
நாடா இதெல்லாம் போறா.
போறான்டா புடியா.
புடியடா புடியடா.
ஏய் பந்தயம் பிடிப்பியா? பிடிப்பியா பந்தயம்? பிடிப்பியா பந்தயம்? பந்தயம் பிடிக்க கூடாது.
இது பந்தயம் கதையே வரக்கூடாது.
பந்தயம் பிடிச்சு இந்த மாதிரி அடிச்சு போட்டு போறாங்களே. ஐயோ, இப்ப நண்டு நான் பந்தயம் பிடிக்கிறதே இல்லை. ஐயோ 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 ஐயோ.
நான் பந்தயம் பிடிக்க நாட்டு பிரச்சனை தீருமண்டு.
பந்தயமோ? நானும் தீருவென்று தான் சொல்றேன்.
அண்ணே, நான் பந்தயம் பிடிக்க நாட்டு பிரச்சனை தீராது.
ஐயோ, நானும் தீராதென்று தான் சொல்றேன்.
என்ன பந்தயமே பிடிக்கிறான் இல்ல அண்ணே? நான் சொல்றேன் ஜெர்மனி அனுப்புமண்டு.
நானும் அனுப்புவென்று தான் சொல்லுறேன்.
நான் சொல்றேன் ஜெர்மனி அனுப்பாதண்டு.
நானும் அனுப்பாதென்று தான் என்ன சொல்றேன்.
இவன் என்ன பந்தயமே பிடிக்கிறான் இல்ல?
ஐயோ, நான் பந்தயமே பிடிக்க மாட்டேன், பந்தயமே பிடிக்க மாட்டேன்.